வணக்கம், ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து மிதி பாகற்காய் போட்டிருந்தது வந்து ஹார்வெஸ்ட்டுக்கு வந்திருக்கு. First time harvest. So நான் இது வந்து முதல்லையே ஒரு காய் வந்துடுச்சு. நான் வந்து நிறைய வரட்டும், என்ன இது கொஞ்சமாக பறித்து பிரயோஜனம் இல்லைல்ல அப்படின்ட்டு விட்டு வச்சுருந்தேன். பார்த்தா பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சரி இன்றைக்கி இருக்கிறத முதல் முறையாக அறுவடை பண்ணிடலான்னு சொல்லிட்டு அறுவடை பண்ணுறேன். முத முத இது வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டு கார்டனில் அறுவடை பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த நாளுக்காக தான் கார்டனிங் பண்ணுற எல்லாருமே கார்டன் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு பூக்களோ காய்களோ வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை அதை பார்க்குறதுக்கோ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வெண்டைக்காய் வந்தது, வெண்டைக்காயும் குரங்கு எடுத்துகிட்டு போயிடுச்சு. ஸோ இதை வந்து குரங்குக்கு பிடிக்காதா இல்லை அதுக்கு தெரியலையான்னு தெரில, வந்துடுச்சு. நான் இது வந்து ஒரு பத்து விதை போட்டேன். எனக்கு வந்து முதல்ல தெரியல இது எப்படி போடணும் என்ன ஏதுங்கிறது. ஆனால் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால பத்து விதையாவது போடணும்னு சொல்லிட்டு தோட்டம் சிவா சாரோட இந்த மிதிப்பாகல் வீடியோவில் பார்த்துருந்தேன். ஆனால் நம்ம பாப்பா வந்து மிரித்து ஒரு ரெண்டு செடி வந்து காலி பண்ணிட்டாங்க. ஸோ இருக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த ஒன் ஜி கட்டிங் மாதிரி பண்ணி விட்டேன். அது நல்லா கிளை எடுத்து ரொம்ப சூப்பராக வளர ஆரம்பிச்சிருச்சு. இது மொற மொத மொத அறுவடைங்கிறதுனால கொஞ்சமாக தான் இருக்குது. இதை வந்து நான் அறுவடை பண்ணுறேன் இப்போது. இதுக்கு வந்து நான் ஸ்பெஷல் கவனிப்புன்னு ஒன்றும் பண்ணல. வீட்டில் வந்து காய்கறி வேஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை ஒரு ரெண்டு மூணு நாள் ஊற வச்சுருவேன். அந்த தண்ணி கொஞ்சம் ஸ்மெல்லு தான் அடிக்கும், பட் அந்த தண்ணி வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் பண்ண ஒரு நல்ல வேலை வந்து இந்த பூக்கள் காய்கள் வைக்கும்போது வந்து அந்த மோர் வந்து நிறைய நான் கொஞ்சம் வெண்ணெய் எடுப்பேன் கிடைக்கிற மோரில். அந்த மிச்சம் இருக்கக்கூடிய மோரை வந்து நல்லா இது மேலே வந்து தெளித்து விட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு வந்து வந்து ஒரு மழை கொஞ்சம் பெய்ய ஆரம்பிச்சது இது வச்ச டைமில். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த இலையெல்லாம் கருகிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து வைரஸ் தாக்குதல் அதிகமாடியான தண்ணி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வருமா. ஸோ அந்த மழை நின்னதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டு நல்லாவே படர ஆரம்பிச்சிருச்சு. நான் விட்டு வச்சது வந்து பழுத்து இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதை இருந்துச்சு. அந்த விதையும் எடுத்து நான் சேகரித்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பிஞ்சுகள் வந்து இதிலேருந்து வர ஆரம்பிச்சிருக்குது. உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த மிதிப்பாகல் வளர்த்துருக்கீங்களா? அந்த அனுபவம் இருந்தால் என் கூட பகிர்ந்துக்கோங்க. நான் மிச்சம் இருக்கிற விதையும் இது கூட சைமல்டேனியஸாக இன்னொரு இடத்துல போட்டு வைக்க போகிறேன். ஏன்னா இது ஒரு மாதம் ரெண்டு மாதம் காய்க்கும்னு சொன்னாங்க. அதுக்குள்ளேயும் அது வளர்ந்து காய் கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் அறுவடை பண்ணியிருந்தால் என் கூட பகிர்ந்துக்கோங்க அந்த சந்தோஷத்தை. Thank you very much.